அன்பு நேயர்களுக்கு வணக்கம். எதிர்கால இந்தியா இளைஞர்கள் கையில் தான் இருக்கிறது அப்படி என்கிற ஒற்றை நம்பிக்கையில் தான் இன்று இந்தியா கடந்து கொண்டிருக்கிறது. இளைஞர்கள் அரசியலுக்குள் வர வேண்டும். இளைஞர்கள் தன் வாழ்க்கையில் அரசியல் ஒரு முக்கியமான அங்கமாக இருக்க வேண்டும் அப்படி என்று நினைக்க வேண்டும். இளைஞர்கள் கேள்வியை எழுப்ப வேண்டும். அப்போதுதான் பதில் கிடைக்கும். பதில் கிடைத்தால்தான் அதற்கு தீர்வும் கிடைக்கும். இந்த இந்தியா ஒரு பொருளாதார வளர்ச்சியிலும் சரி, வேலை வாய்ப்பிலும் சரி, சமூக அந்தஸ்திலும் சரி உயர்வை அடையும் அப்படி என்பதுதான் நம்முடைய நம்பிக்கை. அந்த வகையில் தமிழகத்தில் தேர்தல் களம் மிக பரபரப்பாக போய்கொண்டிருக்கிற இந்த வேளையில் Dharmapuri யில், அதாவது பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பாக மருத்துவர் Ramadhass அவர்களுடைய மருமகள், அதாவது Anbumaniramadhass அவர்களுடைய மனைவி போட்டியிடுகிறார். அங்கே இறுதிக்கட்ட பிரச்சாரத்தின் போது பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த ஒரு இளைஞன் மிக துணிச்சலாக நேரடியாக அவர்களிடத்தில் சென்று சில கேள்வியை முன்வைத்தார். அவர் மட்டுமல்ல, இன்னும் பல இளைஞர்கள் முகநூல் வாயிலாக, இணையதளங்கள் வாயிலாக பல கேள்விகளை பாமகவுக்கு எதிராக கேள்வியை எழுப்பிக் கொண்டே இருக்கிறார்கள். அதில் சிலவற்றை உங்களுடைய
ஆனா என்ன சொல்றாருன்னா, இந்த எம்எல்ஏவோ இந்த எம்பி எலெக்ஷனோ வந்து நாங்க போட்டி போடுறது, ஆனா உள்ளாட்சி தேர்தல் ஒன்று வரப்போகுது. ஏன்னா அன்னைக்கு வந்து அது அதிருப்தியில இருந்தாங்க மக்கள். ஏன்னா வேலை செய்யறது மக்கள் தானே, தெரு தெரு போய் ஓடிக்க போறது மக்கள் தானே. இப்ப நேற்று வரைக்கும் சங்கி திட்டிட்டு இருந்தான் எல்லா வண்டியும். இன்னைக்கு இன்னைக்கு வந்து எப்படி அதே பாஜக ஒரு சங்கி ஒரு சங்கி போய் ஓட்டு கேட்பானா? நீங்க சொன்னீங்களா எம்எல்ஏ எம்பியோ நாங்க நிக்கிற, அதாவது பணக்கார வன்னியர்கள் நிக்கிற எலெக்ஷன், எம்எல்ஏ எம்பிக்கோ நான் என்ன போல பிச்சைக்கார பையன் நிக்க போறது இல்ல. பணக்கார வன்னியர்கள் நிக்க போறீங்க, அதுல போய் கூட்டணி வைப்பீங்க, நீங்க ஜெயிப்பீங்க, நீங்க அனுபவிப்பீங்க. இந்த பிச்சைக்கார வன்னியர் இருக்கும்ல நாங்கெல்லாம், அதுல நீங்க கூட்டணி வச்சாதான் நான் ஒரு கவுன்சிலராவோ ஒரு சேர்மனாவோ ஒரு ஊர் தலைவரோ நான் வருவேன். அங்க வரும்போது நீங்க எது கூட்டணி வெளியே போனீங்க? உனக்காக கொடி பிடிச்சி கோஷம் போட்டல, கோஷம் போடல, கீழே இருந்து டாக்டர் ஐயா வாழ்க, சின்ன ஐயா வாழ்க, பாட்டாளி மக்கள் வாழ்கன்னு கத்தணும்ல. நாங்க வந்து ஜெயிச்சு ஒரு பதவிக்கு வந்தா தானே நாங்க நின்று வேர்ல நின்று வேலை செய்ய முடியும். அந்த வேர்ல சுடு தண்ணி ஊத்துற மாதிரி நாங்க வரும்போது தனிச்சு. அப்ப நீ எம்எல்ஏ எம்பிக்கு தனிச்சு போட்டீங்கன்னா இப்ப எதுக்கு கூட்டணி? அது உனக்கு உதவ பாஜக கூட கூட்டணி. இன்னைக்கு சதவீத அடிப்படையில் நீங்க தான் அதிகம். ஆனா நீங்க போய் அவங்க பின்னாடி வந்தீங்க, நீங்க தான் சீட்டு பிரிச்சு கொடுக்கணும். பத்தா இருபதாண்டு பத்து அஞ்சான்னு பாஜக நீங்க சீட்டு பிரிச்சு கொடுத்து நீங்க உங்க தலைமையில கூட்டணி வச்சிருந்தா சந்தோஷமா இருக்கும். நீங்க அவங்க போய் பத்து வாங்கிட்டு வந்து சந்தோஷமா பத்து வாங்கிட்டு வந்தீங்க. அது அது கூட வந்து திரும்ப ஒப்புறது, திரும்ப ரெண்டு தான் வாங்கினாரு, நாங்க பாரு பத்து வாங்கிட்டோம். எந்த கூட்டணியில இருந்து பத்து வாங்குறது சொல்றது இல்லையா? நீ பத்து வாங்கினா இருபது வாங்கினா அங்க இருக்கிற பெரிய கட்சி நீ ஒரு ஆள் தான். நீ எல்லாம் பார்த்து கொடுத்துக்கணும் பாஜக. இப்ப பாஜக பின்னாடி போய் ஒழிச்சிட்டீங்க.
இப்போ அந்த தோழர் பேசிய அந்த கருத்துகளில் ஏதாவது தவறு நம்மால் சொல்ல முடியுமா? அவர் முன்வைக்கிற ஒரு ஒற்றை கோரிக்கை என்னன்னு சொன்னா, அதாவது பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வன்னிய சமூகம் என்பது தேர்தல் வரும்போது மட்டும்தான் ஞாபகத்திற்கு வருமா? தேர்தல் என்றால் கூட எம்பி எலெக்ஷன்ல, எம்எல்ஏ எலெக்ஷன்ல நீங்கள் போட்டியிடும் போது அதிமுக, திமுக, பாஜக, காங்கிரஸ் இப்படி மிகப்பெரிய கட்சிகளிடம் எங்களை, அதாவது பாமக வன்னிய சமூகத்தை அடகு வைக்கிறது. அந்த தேர்தலில் பாமகவில் இருக்கக்கூடிய பணக்கார வன்னியர்கள் போட்டியிடுகிறார்கள், போட்டியிட்டு வெற்றி அடைகிறார்கள். அதோடு கூட்டணியையும் நீங்கள் முறித்துக் கொள்கிறீர்கள். அதற்கு பின்னால் வரக்கூடிய கிராமப்புற பஞ்சாயத்து தேர்தலில் எங்களை போன்ற ஏழை வன்னிய மக்கள் போட்டியிட்டு ஒரு தலைவரா வரணும், இல்ல ஒரு சேர்மனா வரணும், இல்ல ஒரு வார்டு கவுன்சிலரா வரணும். இப்படி வந்தால்தான் எங்களுடைய வாழ்க்கை தரமும் சரி, சமூக வளர்ச்சியும் சரி மிக பெரிய அளவில் இருக்கும். அப்படி இருக்கும்போது உங்களுடைய சுயநலனுக்காக எம்பி எலெக்ஷன்ல எம்எல்ஏ எலெக்ஷன்ல மட்டும் கூட்டணியை வச்சுக்கிட்டு பஞ்சாயத்து தேர்தல் அப்படின்னு வரும்போது நீங்கள் ஏன் கூட்டணியை விட்டு வெளியில் வருகிறீர்கள்? இது எங்களுக்கு செய்யக்கூடிய பெரிய துரோகம் இல்லையா அப்படி என்று தோழர் கேட்டிருக்கிறார். அது மிகச் சரியான கேள்வியும் கூட. நான் காணொலியில் ஆரம்பத்திலே சொல்லியிருப்பேன், Dharmapuri யில் பிரச்சாரத்தின் போது சௌமியா அன்புமணி அவர்களிடத்தில் Dharmapuri யில் ஒரு இளைஞர் போய் கேட்கிறார். அவர் வந்து வேற யாரும் இல்லை, பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர், வன்னிய சமூகத்தை சார்ந்த ஒரு படித்த இளைஞர், நேர்மையான ஒரு தைரியமான ஒரு ஆண்மகன். அவர் போய் நேரடியாக கேட்கிறார். அதாவது பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு கொடுத்த அதிமுக கூடயும் நீங்க கூட்டணி போகல, இடஒதுக்கீடு ஒடுக்கப்பட்ட அதாவது பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக இடஒதுக்கீடு கொடுக்கவே முடியாது அப்படி என்று கொள்கையாக வைத்துக் கொண்டிருக்கிற பாஜகவோடு நீங்க கூட்டணி போயிருக்கீங்க, சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கவே முடியாது அப்படி என்று சொல்கிற பாஜகவோடு நீங்கள் கூட்டணி போயிருக்கிறீர்கள். இது அப்போ இது என்ன அரசியல்? அப்போ உங்களுடைய சுய நலனுக்காக உங்களுடைய தேவைக்காக எங்களை அடமானம் வைக்கிறீர்களா அப்படி என்று அந்த இளைஞர் அங்க கேள்வி கேட்கிறார். அப்போ அங்க இருக்கிற மாவட்ட செயலாளர்கள், அங்க அந்த ஏரியா பிரமுகர்கள் எல்லாம் என்ன பண்றாங்கன்னா அந்த இளைஞர் அங்கிருந்து அப்புறப்படுத்துகிற வேலையை தான் பார்க்கிறார்களே தவிர, ஆனா அந்த நேரத்தில் கூட சௌமியா அன்புமணி அவர்கள் அந்த தம்பியை கூப்பிடுங்க அப்படின்னு சொல்றாங்க. அதாவது அவங்க அதுக்கு பதில் கொடுத்திருந்தால் கூட என்ன காரணம் அப்படின்றது நமக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் அங்க இருந்த அந்த மாவட்ட செயலாளர் உட்பட இன்னும் சில பேர் வந்து அந்த தம்பி அங்கிருந்து வெளியில தான் அனுப்ப அனுப்பிட்டாங்க. அதாவது கேள்வி எவனும் கேட்கக்கூடாது, நேரடியாக நின்று கேள்வி கேட்டால் அவனை மிரட்டுவது இல்ல அங்கிருந்து அப்புறப்படுத்துவது, இது எவ்வளவு பெரிய ஜனநாயக படுகொலை. என்ன தப்பா கேட்டாப்ல? சாதாரண மக்கள் மனதில் இருக்கக்கூடிய பல கோடி வன்னிய மக்கள் நெஞ்சில் இருக்கக்கூடிய அந்த ஒற்றை கேள்வி அந்த தம்பி போய் கேட்கிறாப்ல. அந்த கேள்விக்கு அவர்கள் பதில் சொல்ல தயாரா இருக்கிறாங்க. அது சரியா தவறா அப்படி என்று முடிவு செய்ய வேண்டியது அந்த சமூகத்தின் மக்கள். ஆக அதை தடை செய்து அவர்கள் வந்து அனுப்புறாங்க. அதுக்கு என்ன காரணம்னா, அந்த மாவட்ட செயலாளரோ நகர செயலாளரோ கிளை செயலாளரோ அவர்களுக்கு தேர்தலில் பாமக யார் கூட கூட்டணி போனாலும் கவலை இல்லை. அவர்களுக்கு வருகிற தேர்தல் நிதியிலிருந்து ஒரு பங்கை அப்படியே உருட்டி பெரட்டி அவர்கள் சேமித்துக் கொள்வார்கள். அவங்களுடைய வாழ்க்கையும் நல்லா தான் இருக்கும். ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு உண்மையாக உழைத்து ரத்தத்தை வேர்வையாக சிந்தி களத்தில் வேலை செய்து வாக்குகளை அறுவடை செய்து கொண்டு போய் சேர்ப்பது அந்த அடிமட்ட தொண்டன். அந்த கேள்வி கேட்டார் இல்லையா, அந்த தம்பியை போல் இருக்கக்கூடிய பல்லாயிரக்கணக்கான வன்னிய இளைஞர்கள். ஆனா அவர்களுடைய கேள்விக்கு மதிப்பில்லை, மரியாதை இல்லை அப்படி என்பதுதான் நமக்கு தெரிய வருகிற ஒரு விஷயம். பாஜகவோடு ஏன் பாமக கூட்டணிக்கு போச்சு அப்படி என்ற கேள்விக்கு தேர்தல் முடிய போகிறது, இந்த நாள் வரை பதில் இல்லை.
பாஜகவினுடைய தலைமை அப்படி என்ன சமூக நீதியை பேசுகிறது என்று சமூக நீதிக்காக உருவாக்கப்பட்டது பாட்டாளி மக்கள் கட்சி அப்படி என்று சொல்லுகிற ஐயா மருத்துவர் Ramadhass அவர்களோ அன்புமணி Ramadhass அவர்களோ இது நாள் வரை எந்த விளக்கமும் எந்த மேடையிலும் கொடுத்ததில்லை. அதற்கு பதிலாக அதிமுகவை விமர்சிப்பது இந்த மாதிரி வேலையை தான் அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. சிதம்பரத்தில் போய் அன்புமணி Ramadhass அவர்கள் பேசுகிறார். அது ஒரு பொது மேடை. சிதம்பரம் என்பது, சிதம்பரம் பாராளுமன்ற தொகுதி என்பது எப்போதுமே லைட்டா உரசனா பத்திக்கிற ஒரு தொகுதி. அந்த தொகுதியில் போய் அன்புமணி Ramadhass அவர்கள் ஒரு தலைமை பண்பு, ஒரு தலைவர் பதவியில் இருக்கக்கூடியவர், ஒரு பாராளுமன்றத்தில் உறுப்பினராக இருக்கக்கூடியவர், ஒரு சமூக கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடியவர், அவர் சொல்றார், பானையை உடைக்கத்தான் நான் வந்து இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது திருமாவை நான் தோல்வி அடைய செய்வேன் அப்படி என்று நீங்கள் சொல்லி இருந்தால் அது ஒரு ஒரு அரசியல் நேர்மையான வார்த்தை. ஆனால் வன்முறையை தூண்டுகிற மாதிரி பானையை நான் உடைக்கத்தான் வந்திருக்கிறேன் அப்படி என்று சொல்வது எதிர் சமூகத்தில் இருக்கிற அந்த சமூக மக்களை நீங்கள் தூண்டுவதாக, வன்முறைக்கு தூண்டுவதாகத்தான் அர்த்தம். அதாவது தன்னுடைய சமூகத்தையும் வந்து தூண்டி விடுறது, அதாவது தூண்டி விடுறது, எதிரில் இருக்கக்கூடிய அந்த சமூகத்தையும் தூண்டிவிட்டு இரண்டு சமூகமும் அடித்துக் கொண்டால் இவர்கள் செய்த தவறுகள் அனைத்தும் மறந்து போயிடும். அதுக்கப்புறம் கலவரம் நடந்துச்சுன்னா அந்த கலவரத்துக்கு நாங்கள் வந்து ஆதரவு தெரிவிக்கிறோம், நிவாரணம் தரோம் அப்படின்னு சொல்லி அதில் சாதி அரசியலை செய்யக்கூடிய வேலையைத்தான் இன்னமும் அந்த தலைமை செய்து கொண்டிருக்கிறது அப்படி என்பது அன்புமணி Ramadhass அவர்கள் பேசிய அந்த வார்த்தை நமக்கு தெளிவாக தெளிவுபடுத்துகிறது. அதாவது இரண்டு சமூகம், இரண்டு சமூகமே ஒடுக்கப்பட்ட சமூகம். ஐயா காடுவெட்டி குரு அவர்கள் சொல்லியிருப்பார். அவர் எத்தனையோ மேடைகளில் மிக உக்கிரமாக ஆவேசமாக வன்னிய இளைஞர்களை உற்சாகப்படுத்த வேண்டும் அப்படி என்று சில தவறான கருத்துக்களை அவர் பதிவு செய்து இருந்தால் கூட அவர் வந்து ஒரு நேர்காணல் சொல்லியிருப்பார். தலித் சமூகம் கூட இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் அவர்கள் படிச்சு மேல வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு போய்கிட்டு இருக்காங்க. ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய இருக்கக்கூடிய வன்னிய சமூகம், இந்த வன்னிய இளைஞர்கள் இடஒதுக்கீ இடஒதுக்கீடு கூட சரியாக கிடைக்காமல் அவர்களுக்கான கல்வி உரிமை மறுக்கப்படுகிறது, வேலை வாய்ப்பு மறுக்கப்படுகிறது. அவர்கள் இன்னும் பாட்டாளி வர்க்கமாகவே இருந்து கொண்டிருக்கிறார்கள். நாங்களும் ஒடுக்கப்பட்ட சமூகம் தான் அப்படி என்று நேர்காணல் சொல்லியிருப்பார். இதுதான் உண்மையும் கூட. இங்க ஆண்ட பரம்பரை, அரசாட்சி செய்த பரம்பரை அப்படி என்று எந்த ஒரு பரம்பரையும் கிடையாது. இங்கே இருக்கக்கூடியவர்கள் எல்லாருமே நாம் சாமானியர்கள். நம்மை அடக்கி ஒடுக்கியது இந்த பாஜக, ஆர் எஸ் எஸ், ஆரிய பார்ப்பன கும்பல். நம்ம எதிர்த்து சண்டை போட வேண்டியது பாஜகவை, ஆர் எஸ் எஸ் ஐ, அந்த பார்ப்பனைய சித்தாந்தத்தை. ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சி இது எல்லாத்தையும் மறந்துவிட்டு எதற்காக கூட்டணி போனார்கள், என்ன விஷயத்துக்காக போனாங்க அப்படின்னு பார்க்கும்போது அன்புமணி Ramadhass அவர்கள் மேல் சில வழக்குகள் இருப்பதாகவும் கூட்டணிக்கு போகலைன்னா அதை வச்சு உங்களை சம்பவம் செய்வோம் அப்படின்னு பாஜக மிரட்டியதாகவும் தகவல் சொல்லப்படுகிறது. ஆனால் இதே கூட்டணியில் இருந்த தேசிய முற்போக்கு திராவிட கழகம் அதிமுகவோட கூட்டணிக்கு போனாங்க. அப்போ பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் ஒரு செய்தியை சொன்னார், மிரட்டி பார்த்தது நாங்கள் அடிபணியவில்லை அப்படி என்று அவர் வந்து பேட்டியில சொல்றார். இப்படி பாமக அடிபணிந்து விட்டதா அப்படி என்ற ஒரு கேள்வியும் அந்த வன்னிய சமூக இளைஞர்கள் மத்தியிலே எழுந்திருக்கிறது.
இடஒதுக்கீடு என்பது ரொம்ப முக்கியமான விஷயம். அது வந்து தலித் மக்களாகட்டும், வன்னிய மக்களாகட்டும், பிற சமூகமாகட்டும், யாராக இருந்தாலும் இடஒதுக்கீடு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற உரிமை. அது ஏதோ போடுகிற பிச்சை அந்த மாதிரிலாம் கிடையாது. இடஒதுக்கீடு நமக்கான உரிமை, அது நமக்கான அடையாளம். நம்மளை கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வருஷமா அழுத்தி அழுத்தி மண்ணுக்குள் போகும் வரை நம்மளை வந்து காலில் போட்டு மிதிச்சான் இல்லையா? அதற்காக அவனுக்கு தண்டனையாக புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களால் இயற்றப்பட்ட சட்டத்தில் கொண்டு வரப்பட்டது. அதை பயன்படுத்தி நம்ம மேல வர்றதுக்கு என்னென்ன வழிவகைகள் இருக்கு அப்படி என்பதை பார்ப்பதை விட்டுவிட்டு இன்னமும் இரு சமூகத்தையும் முட்ட வைத்து அதில் குளிர்காய்ந்து அரசியல் செய்யலாம் அப்படி என்பது அது என்ன வகையான அரசியல் என்பது நமக்கு புரியவில்லை. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் நமக்கு நன்றாக தெரிகிறது, இங்கே இளைஞர்கள் ஏமாந்து போக தயாராக இல்லை. அவர்கள் கேள்வி கேட்க தயாராகிவிட்டார்கள். அது பாமகவாக இருந்தாலும் சரி, திமுகவாக இருந்தாலும் சரி, அதிமுகவாக இருந்தாலும் சரி, காங்கிரஸாக இருந்தாலும் சரி, விடுதலை சிறுத்தை கட்சிகளில் இருந்தாலும் சரி, தவறுகள் நடந்தால் இளைஞர்கள் கேள்வி கேட்க தயாராகிவிட்டார்கள். இப்படி அவர்கள் வந்து இந்த மாதிரி கேள்விகள் முன்வைக்கும் போது அவர்களுக்கு ஏகப்பட்ட துயரங்கள், துன்பங்கள் வந்து சேரக்கூடும். ஆனாலும் அவர்கள் அந்த கேள்வியை கேட்டால் மட்டும்தான் அடுத்து வருகிற தலைமுறை தலை நிமிர்ந்து வாழ முடியும் அப்படி என்பதை இந்த நேரத்தில் கூறிக்கொண்டு, வாக்கு கேட்பது எங்களுடைய உரிமை, வாக்களிப்பது உங்களுடைய கடமை. அதாவது எனக்கு பிடிச்ச கட்சிக்கு நான் ஓட்டு கேட்பேன், ஆனால் நீங்க உங்களுக்கு பிடிச்ச கட்சிக்கு நிச்சயம் நீங்கள் வாக்களிக்க வேண்டும். வாக்கு உங்களுடைய உரிமை கிடையாது, உங்களுடைய கடமை. நீங்கள் போடுகிற அந்த வாக்கு இந்தியாவை யார் ஆள வேண்டும், இந்தியாவை யார் வளர்ச்சி பாதையில் கொண்டு போக வேண்டும் என்று உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த உரிமையை, அந்த கடமையை நீங்கள் செய்ய வேண்டும். முடிஞ்ச வரைக்கும் ஓட்டுக்கு காசு வாங்காம வாக்கு செலுத்த நீங்கள் முயற்சி செய்யுங்கள். கட்சிக்காரங்க காசு கொடுக்கத்தான் செய்வாங்க, ஆனால் நீங்கள் உங்களுக்கும் உங்கள் மனசாட்சிக்கும் நேர்மையாக நீங்கள் வாக்களிக்க விரும்பினால் ஓட்டுக்கு காசு வாங்காம கண்டிப்பாக அனைவரும் வாக்கை செலுத்துங்கள். நீங்க வாக்கை செலுத்தவில்லை என்றால், உங்கள் கடமையை நீங்க செய்யலைன்னா நாளைக்கு நீங்கள் உங்களுக்கான உரிமைகளை கேட்டு பெறுகிற அந்த தகுதியை இழந்து விடுகிறீர்கள் அப்படி என்பதை இங்கே கூறிக்கொண்டு அனைவரும் வாக்களிப்போம், நூறு சதவீதம் வாக்களிப்போம் என்ற உறுதியை எல்லோரும் எடுத்துக்கொள்ளுங்கள் அப்படி என்று சிந்தித்து வாக்களியுங்கள். யார் வந்தால் நமக்கு நல்லது, இந்தியாவுக்கு நல்லது, தமிழ்நாட்டுக்கு நல்லது என்று முடிவு செய்து உங்கள் வாக்குகளை செலுத்துங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு உங்களிடம் விடைபெறுகிறேன். நம்முடைய சேனல் Kannai Nambathey nought nought seven like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.